வணக்கம் நண்பர்களே. தைப்பூசம் விரதம் எதனால் இருபத்தி ஒன்று நாட்கள் கொண்டாடப்படுகிறது? இது உண்மையில் எந்த அளவிற்கு முக்கியம்? இது மனித வாழ்க்கைக்கு என்ன பலன்களை தருகிறது? முழு வீடியோவையும் பார்க்க தவறாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மகத்தான மாற்றத்தை கொண்டு வரலாம். இதையொட்டி முருகப்பெருமானின் அருளைப் பெற கடைபிடிக்க வேண்டிய இருபத்தி ஒன்று நாள் விரதமுறை பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் தைப்பூச திருவிழா பிப்ரவரி பதினோராம் தேதி வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளிலும் தைப்பூச விழா விமரிசையாக கொண்டாடப்படும். தைப்பூசத்தையொட்டி முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. பொதுவாக முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் கடைபிடித்தால் பல நன்மைகளை பெறலாம் என்பது நம்பிக்கை. ஆனால் இன்றைய வாழ்வியல் சூழ்நிலை, பெண்களுக்கு மாதவிடாய் போன்ற காரணங்களால் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது சவாலாக அமைந்து விடுகிறது. இதற்கு இணையாக மகத்துவமான இருபத்தி ஒன்று நாட்கள் விரதம் இருக்கிறது. எண் கணிதப்படி ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு கிரகங்களுடன் தொடர்பு இருக்கிறது. ஒன்று என்ற எண் சூரிய கிரகத்துடன் தொடர்புடையது. இரண்டு என்ற எண் சந்திரனுடன் தொடர்புடையது. மூன்று என்ற எண் குரு பகவானுடன் தொடர்புடையது. இருபத்தி ஒன்று நாள் விரத எண்ணை இரண்டும் ஒன்றும் சேர்ந்து மூன்று என எடுத்துக்கொண்டால் முருகப்பெருமானின் அருளும் குரு பகவானின் ஆதிக்கமும் நமக்கு கிடைக்கும். முருகனுக்கு விசேஷமான நாட்கள் செவ்வாய், வியாழன், ஞாயிறு. திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு விரதம் தொடங்கிட தனித்தனி நாட்கள் உண்டு. உதாரணமாக திருமணத்திற்காக விரதம் கடைபிடிப்போர் ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை தொடங்கலாம். திதி நாள் கணக்கு வைத்து விரதம் தொடங்க நினைக்கும் பக்தர்கள் சஷ்டி திதியில் ஆரம்பிப்பது சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் விரதம் தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு விசேஷமான எந்த நாளிலும் நீங்கள் விரதம் தொடங்கலாம். இருபத்தி ஒன்று நாட்கள் முருகனுக்கு விரதம் கடைபிடிக்கும் முறை. விரதம் தொடங்கும் நாளில் வீட்டின் அருகே உள்ள முருகர் கோவிலுக்குச் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு கையில் காப்பு கட்டி கொள்ளவும். வீட்டில் முருகர் படத்திற்கு சந்தனம், குங்குமம் வைத்து அரளிப்பூ, மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மல்லிப்பூ கொண்டு அர்ச்சனை செய்யவும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலில் தேன் கலந்து வைக்கவும். வழிபாடு முடிந்த பிறகு நீங்கள் இதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளவும். இருபத்தி ஒன்று நாட்களுக்கும் பட்டினியாக இருந்து விரதம் கடைபிடிப்பது சிரமமான காரியம். எனவே தினமும் ஒரு வேளை பட்டினியாக இருங்கள். அசைவ உணவுகளை விரத காலத்தில் கட்டாயம் தவிர்த்து விடுங்கள்.
காலையில் முருகர் படம் முன்பு அமர்ந்து என்ன தேவைக்காக விரதம் இருக்கிறீர்களோ அதை வேண்டிக் கொள்ளவும். மாலையில் சர்கோனா கோலம் போட்டு இந்த இருபத்தி ஒன்று நாளும் வெற்றிலை தீபம் போட்டு கந்த சஷ்டி கவசம் மற்றும் வேல்மாறல் அல்லது முருகன் பதிகங்கள் படித்து முருகனிடம் உங்களுக்கு வேண்டுதலை வைக்கலாம். நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த இருபத்தி ஒன்று நாட்களிலும் உங்கள் மனதை பக்குவப்படுத்தி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளைப் பெற்று மன நிம்மதியோடு வாழலாம். நண்பர்களே, தைப்பூசம் விரதத்தின் மகத்துவத்தை பற்றிய இந்த தகவல்களை நீங்கள் விரும்பினால் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும். மேலும் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிர்ந்து அவர்களும் இந்த புனித விரதத்தின் அருமையை அறிய உதவுங்கள். மறக்காமல் சப்ஸ்க்ரைப் செய்து லைக் செய்து உங்கள் ஆதரவை தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு மேலும் சிறந்த வீடியோக்களை உருவாக்க ஊக்கம் தருகிறது. நன்றி.